ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தயவுசெய்து கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது விஜயை வந்து தேவையில்லாமல் நாங்கள் வந்து கைது பண்ண மாட்டோம், அரசியல் ஆதாரம் தேட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் திரு துரைமுருகன் நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறார். அதே சமயத்தில் திமுக கூட்டணியில் இருக்கிற திருமாவளவன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, திமுகவுக்கும் விஜய்க்கும் அண்டர் கிரவுண்டு விஷயம் இருக்குதா, ஏன் அவரை கைது பண்ணலை, ஆதவ் அர்ஜுனாவுக்கு மேலே ஆக்ஷன் எடுக்கிறீங்க, அப்புறமா புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணுறீங்க, அப்படி இருக்கும்போது விஜய் மட்டும் ஏன் விட்டு வைக்கிறீங்க, உங்களுக்கும் விஜய்க்கும் அண்டர் கிரவுண்டு டீலிங் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதில் வந்து அவருக்கு விஷயம் தெரிஞ்சு தான் கேட்குறாரு. ஏன்னு சொன்னால், தேவையில்லாமல் விஜய் கைது பண்ணுனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் ரசிகர்கள் எல்லாரும் கோபத்தில் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஏற்கனவே சிறுபான்மை ஓட்டு பூரா இப்போ திமுகவிலேருந்து விஜய்க்கு போய்கிட்டு போக போகுது. அதனால் அது தெரிஞ்சு தான் ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் தேவையில்லாமல் பண்ண மாட்டோங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்கிறாரு, துரைமுருகனும் சொல்லியிருக்கிறாரு. இது தெரியாமல் இது தெரிஞ்சு தான் திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா, ஏன் பண்ணலைன்னு கேட்குறாரு. அவருக்கு என்ன பயம்னா, திருமாவளவன் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே இளைஞர்களும் விஷயம் தெரிஞ்சவங்களும் அவங்க எல்லாருமே விஜய் ரசிகர்கள் தான் மேக்சிமம். அதனால் எங்கே நம்ம கட்சியிலேருந்து அங்கே தாவிடுவாங்களோங்கிற பயம் திருமாவளவனுக்கு முழுக்க முழுக்க இருக்கிற ஒரே காரணத்தினால தான் அவர் பயந்து போய் இந்த மாதிரிலாம் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. விஜயை கை கைது பண்ணுனா அவர் மேலே சாரி அவர் மேலே ஆக்ஷன் எடுத்தால் திமுகவுக்கு தான் பேக் ஃபயர் ஆகிடுங்கிறது தெரிஞ்சனால தான் திமுக அரசு வந்து விஜயை ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்குது. என்ன பண்ணன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் அல்லது தெரிஞ்சும் இந்த திருமாவளவன் வந்து தேவையில்லாமல் அவரையும் கைது பண்ணலை இவரையும் கைது பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறார். இது முழுக்க முழுக்க அரசியல் தானே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இது என்னைக்குனாலும் திருமாவளவன் விஜய் கட்சி ஆரம்பித்ததுனால திருமாவளவன் மட்டும் இல்லை, திமுகவுமே திமுகவுக்குமே மிகப்பெரிய அடிதான். அதுவும் இப்போ பிஜேபி கூட அவர் இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா ஒன்று சேர்ந்துட்டாருன்னு சொன்னால் திமுக இருக்க இடம் தெரியாமல் போயிடும். அதுதான் நிஜம். எல்லா அரசியல் விமர்சகர்களும் அதைத்தான் சொல்கிறாங்க, அதுதான் நடக்கவும் போகுது.
த தமிழக வெற்றி கழகம், பிஜேபி, அண்ணா திமுக இது எல்லாம் சேர்ந்ததுன்னா திமுக இருக்க இடம் தெரியாமல் போயிடும். அப்புறம் போன தடவை ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது பத்து வருஷம் பக்கத்துலேயே நாட நாட முடியல இல்லையா? அதே மாதிரி இந்த தடவை திமுக தலையை தூக்க முடியாது. அந்த அளவுக்கு இவங்க ஆட்சியும் இருக்குது, அராஜகமும் இருக்குது, எல்லா கெட்ட வழிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்துக்களை புகைச்சிக்கிட்டாங்க, கோவில்களை பூரா இடித்து தள்ளினாங்க. ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சிக்கு வந்த உடனே இந்து மத துவேஷம் அவங்ககிட்ட ரொம்ப இருக்குது. இந்த லட்சணத்தில் உதயநிதி என்ன சொன்னார்? சனாதனத்தை வேரோடு அறுப்போம்னு சொன்னார். அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது திமுக வந்து இருக்க இடம் தெரியாமல் போகிறது போக போகுதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதை நம்ம இருபத்தாறு தேர்தல் ரிசல்ட்டில் பார்க்க போகிறோம். சந்தோஷமாக காத்திருப்போம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.